உலகம் முழுவதும் இன்றைக்கி ரிலீஸ் ஆகிருக்க game changer சங்கருடைய படம்னு சொல்லிட்டு ரொம்ப ஆர்வமாக எதிர்பார்த்து போய் பார்த்தா எல்லாத்தையும் சுக்குநூறாக உடஞ்சி தூள் தூளாக்கிட்டாரு சங்கர். ஸோ பிரம்மாண்டத்தின் மறுபெயர், நல்ல நல்ல படங்களை கொடுத்த ஒரு இயக்குனர், மறுப்பதற்கே இல்லை. ஏன்னா சங்கரோட நான் பயணித்த நாட்கள்லாம் நிறையா இருக்குது. ஸோ ஜீன்ஸ் படத்தில் சரி, காதலன் படத்தில் சரி, இந்தியன் படத்தில் சரி, முதல்வன்லாம் நான் அவரோட நான் ஒன்றா ட்ராவல் பண்ணிக்கிறேன். அருமையான ஒரு ஸ்கிரிப்ட் ரைட்டர். அன்னைக்கு காலகட்டத்துக்கு அவர் பண்ண படங்கள் எல்லாமே வந்து பார்க்கும்படியாக இருந்தது, ரொம்ப ரசிக்கும்படியாக இருந்தது. புது புது விஷயங்களை சொன்னார். ஸோ அது அந்த காலகட்டத்துக்கு நல்ல விஷயங்களாக தோணுச்சு. ஆனால் சூப்பர் டூப்பர் ஹிட் ஆச்சு. என்னைக்கு வந்து நம்ம சுஜாதா ரைட்டரும் பாலகுமாரன் ரைட்டரும் அவரை விட்டு போனாங்களோ, கிட்டத்தட்ட சங்கர் எல்லாத்தையும் இழந்தது மாதிரி ஆகிப்போச்சு. சிவாஜி படம் எந்திரன் டூ பாயிண்ட் ஜீரோ அது வரைக்கும் அவருடைய பயணம் ரொம்ப அருமையாக இருந்துச்சு. டோட்டல் கலரே வேறு மாதிரி இருந்தது. அதற்கப்புறம் அந்த இந்தியன் டூ ஆகட்டும், இப்போ கொடுத்துருக்கிற game changer ஆகட்டும், ஸோ எல்லாத்தையும் காலி பண்ணிட்டார். அதாவது நிறைய கதைகள் வச்சுக்கிட்டு எவ்வளோ பேர் வந்து ஊருக்குள்ள அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ் இருக்காங்க. அவங்கெல்லாம் புது புது கதைகள் இன்றைக்கி டூ கே கிட்ஸ் தகுந்தது மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. அதை வாங்கி கதையை வாங்கி ஒரு புது ட்ரெண்டிங்கை கிரியேட் பண்ணி, ஏன்னா அவருக்கு ப்ரொடியூசர் வர்றாங்க, பல கோடிகளை தண்ணி மாதிரி இறக்கி ப்ரொடியூசர் வர்றாங்க. சங்கர்னாலே ஹீரோக்கள் ரெடியாக இருக்கு. கதையில் மட்டும் நல்லா வாங்கி அவர் பண்ணியிருந்தாருன்னா இன்றைக்கும் ட்ரெண்டிங்கில் சங்கர் வந்து பிரம்மாண்டமாக தான் இருக்கும். ஆனால் இன்றைக்கி கதைங்கிற ஒரு விஷயத்தில் போய் அவர் சொதப்பி டோட்டலாக இன்றைக்கி ஒரு ட்ரோல் ஆகிட்டு இருக்கார் அவர். கேம் சேஞ்சரை பற்றி என்ன சொல்லணும்னு தெரியல, ரொம்ப வருத்தமாக தான் இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு நானூறு கோடியில் தண்ணி மாதிரி செலவழிச்சிருக்காங்க தில்ராஜ் ப்ரொடியூசர், பெரிய பெரிய ஸ்டார்ஸ். அதாவது இதில் எஸ் ஜே சூர்யா அப்படிங்கிற அந்த ஒரு கேரக்டர் மட்டும் சரியாக அவர் பண்ணலை அப்படின்னா படமே உட்கார முடியாத அளவுக்கு இருந்தது. ஸோ ராம் சரண் நம்ம எஸ் ஜே சூர்யா காம்பினேஷனில் ரெண்டு பேரும் மோதுற சீன் தான் படம் ஃபுல்லாகவே வருது. அதை இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, கார்த்திக் சுப்புராஜ் தான் இந்த படத்தோட ஸ்கிரிப்ட் ரைட்டராக இருக்கார். அது வந்து மிகப்பெரிய ஒரு ஷாக்காக இருக்குது. ஆனால் அவரும் வேறு வேறு ஜோனில் கதை கொடுத்தவர். ஒரு பீஸாவாகட்டும், ஜிகர்தண்டாவாக இருக்கட்டும், இறைவி ஆகட்டும், பேட்டை, இப்படி நிறையா படங்கள் கொடுத்து நீங்கள் சூர்யா வச்சு ரெட்ரோ பண்ணிட்டு இருக்காங்க. அவருடைய கதையா இது அப்படின்னு மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி. என்ன காரணம்னா சங்கருடைய கதை மாதிரியே தான் இருக்குது, கார்த்திக் சுப்புராஜ் கதை மாதிரியே தெரியல. சங்கர் ஏற்கனவே ஒரு நாலஞ்சு படங்கள் லிஸ்ட்டு போட்டோம்னா சிவாஜி, முதல்வன், இந்தியன், ஜென்டில்மேன், இந்த கதையில் வந்து டோட்டலாக அரைச்சு ஒரு புது கதை மாதிரி கொடுத்துருக்காரு இதில். அதில் இது இது வந்து சங்கர் படம் தானா அப்படிங்கிறது மாதிரி ஒரு கேள்வி. ஏன்னா பார்த்த சீன் தான் எல்லாமே, ஒரு சீன் கூட படத்தில் புதுசாகவே இல்லை. கிட்டத்தட்ட ஒரு ரெண்டே முக்கால் மணி நேரம் படத்தை ட்ராவல் பண்ணியிருக்காங்க. ஏதாவது ஒரு சீன் நல்லா இருக்கு, கிளாப் சொல்லுவோம் அப்படின்னு பார்த்தோம்னா எதுவுமே இல்லை. பிரம்மாண்டத்தை மட்டும் காமிச்சிருக்காரு. ஒரு நாலு பாட்டை வந்து அடித்து தூள் பண்ணிருக்காரு. கிட்டத்தட்ட ஒரு எண்பது தொண்ணூறு கோடி ரூபா செலவு அதுக்கு. அது ப்ரொடியூசர் வேறு சொல்கிறாங்க. பட் அவ்வளோ செலவு பண்ணி அந்த பாடல்கள் எடுக்கிறதுக்கு ஸ்க்ரீனில் பார்த்தோம்னா ஒன்றும் பெருசாக அந்தளவுக்கு அந்த தொண்ணூறு கோடிகளுக்குள்ள எஃபெக்ட் இருக்கு. ஆனால் காமிச்சிருக்காரு, ஆனால் பட் ஒர்த்து இல்லை. ஏன்னா அந்த பாடலுக்கு அது தேவையில்லைங்கிறது தான். ஸோ பெயிண்ட் அடித்து எல்லாத்துக்கும் ஊருக்கு அந்த பாறைகளுக்கு மலைகளுக்கு பெயிண்ட் அடித்து நம்ம பழைய அன்னியன் படமாகட்டும், முதல்வன் படமாகட்டும் இதெல்லாம் காமிச்சார். இதில் மலைகளில் மேலே செட்டே போட்டிருக்கு. கிட்டத்தட்ட ஐநூறு வீடுகளுக்கு மேலே ஆயிரம் வீடுகளுக்கு மேலே செட்டாக போட்டு ஒரு சும்மா ஒரு அஞ்சு நிமிஷம் வர்றது பாட்டுக்கு தான் அவ்வளோ செட்டு. அது மிகப்பெரிய உழைப்பு. பட் அது எல்லாமே படத்துக்கு வந்த சாங்க்கு தேவையே இல்லை அப்படிங்கிறது தான்.
இதில் புதுசாக கதையை என்ன சொல்ல வரான்னு ஒரு ஒன்லைன் கதையை நான் பேசுகிறேன்னு விரும்புகிறேன். ஐபிஎஸ் ஆகிற ஒரு கேரக்டர்ஸ் மிகப்பெரிய கோபக்காரர். ஒரு லவ்வர் சொல்கிறாங்கிறதுக்கு அந்த கோபத்தை விட்டுட்டு ஐஏஎஸ் படிக்கின்றார். ஐஏஎஸ் படிக்கிறார், கலெக்டர் ஆகிறார். கலெக்டராக இந்த ஊருக்கு வர்றார். அதுக்கப்புறம் அந்த காதல் என்னாச்சுன்னு தெரியல. அப்புறம் அப்போ அதுக்கப்புறம் தான் வந்து மீட் பண்ணுற மாதிரி சீன்லாம் கொண்டு போகிறாரு. எஸ் ஜே சூர்யா ஒரு அமைச்சர், அவங்க அப்பா முதலமைச்சர், முதலமைச்சர் பையன், பையன் அமைச்சர். ஸோ இவனுடைய கனவே வந்து அந்த முதலமைச்சராக சீட்டில் உட்காரணுங்கிறது அந்த அமைச்சருடைய கனவு. எஸ் ஜே சூர்யா, அவருக்கு ஒரு அண்ணன் ஜெயராம், ஒரு ரெண்டு பேர் அமைச்சர் தான். ஒரு கட்டத்தில் வந்து இவருடைய எஸ்ஜே சாருடைய ஊழல் ரொம்ப அதிகமாக இருந்துச்சு சொல்லி அடிப்படை உறுப்பினர் பதவியிலிருந்து அவங்க அப்பா சிஎம் எடுக்கிறாரு. ஒரு கட்டத்துக்கு மேலே நான் என்னுடைய கனவே சிஎம் தான், நீ இந்த கட்சி அடிப்படை உறுப்பினர் என்ன எடுக்கிறேன், நீ எடுக்கணும்னு சொல்லி போட்டு தள்ளிடுறாரு. போட்டு தள்ளினதுக்கப்புறம் அந்த சீட்டுக்கு சிஎம் ஆகிறாரா ஆகலையா அப்படிங்கிறதான் கதை. இதுக்கு நடுவில் வந்து ஐஏஎஸ் ஆகிற வந்து ராம்சரண் இந்த ஊருக்கு வந்து ஊழலை பூரா ஒழிக்கிறோம். இவர் அமைச்சராக இருந்து சிஎம் ஆனால் என்ன நடக்கும் அப்படிங்கிறது கான்செப்டில் ஒரு எலெக்ஷன் வருது. இவங்க ரெண்டு பேர்த்துக்கு மோதுற சில சீன் தான். நான் ஷார்ட்டாக சொல்கிறேன், ஃபுல் கதையை சொன்னோம்னா நீங்கள் பார்க்கறது கூட இன்ட்ரெஸ்ட் போயிடும். கதையே இல்லை. இந்த ஜோனலில் வச்சுக்கிட்டு ஒரு ட்ராவல் பண்ணியிருக்காங்க. இது எத்தனை படம் தான் சங்கர் சார் வந்து சொல்லுவாங்கன்னு ஒன்றும் புரியல நமக்கு. அதை ஊழல் அதெல்லாம் சொல்லி முடிச்சிட்டாரு. நைன்டி ஃபைவ்லேயே வந்து டோட்டலாக எல்லாத்தையுமே முடிச்சிட்டாரு. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் ட்ராவல் ஆகிட்டு இருக்கு. நீங்கள் என்ன தான் சொன்னோம்னாலும், நீங்கள் எத்தனை வருஷம் சொன்னாலும் ஊழலை ஒழிக்க முடியாது இல்லைங்களா? திரும்ப திரும்ப நீங்கள் அரைச்சமாவே அரைச்சிட்டு ட்ராவல் பண்ணுறது வந்து அது அவ்வளோ என்ன சொல்கிறதுனே தெரியல. ஆனால் நல்ல இயக்குனர், திறமையான டைரக்டர். இப்படி ஒரு படத்தை கொடுத்துருக்காங்க போது அதை வந்து ஜீரணிச்சிக்கவே முடியல நமக்கு. இன்னும் அதில் இருந்து மீண்டு வெளியிலே வர முடியல. அப்படி ஒரு படம் இது. ஸோ கிட்டத்தட்ட ஒரு நானூறு கோடி செலவில் பண்ணியிருக்காங்க. போட்ட காசு வருமா அப்படிங்கிறது தெரியல நமக்கு. அதை game changer, இந்த game changer வந்து சங்கருக்கு ஒரு திருப்புமுனை ஏற்படுத்தியிருந்தா சேஞ்ச் நல்லா இருந்திருக்கும். கேம் ஓவர் அப்படிங்கிறது மாதிரியான ஒரு சொல்றதா போது அப்படி தான் ரிவ்யூ வந்துட்டு இருக்குது எல்லாத்துலேயுமே. இது கூட நம்ம ஏன் ரிவ்யூ நம்ம இந்த அளவுக்கு சொல்கிறோம் அப்படின்னோம்னா, ரொம்ப எதிர்பார்ப்பான ஒரு டைரக்டர், நல்ல படங்கள் கொடுத்தவர், இன்னும் நல்லா பண்ணணுங்கிற ஒரு ஆதங்கம். ஆனால் இப்படி திரும்ப திரும்ப இந்தியன் டூ கொடுத்தது மாதிரி இப்போ game changer கொடுத்துருக்காங்க. இங்கே ஒரு ப்ரொடியூசர் வந்து என்னாச்சுன்னே தெரில, அப்படி ஒரு ரேஞ்சில் இருக்காங்க. அங்கே ஒரு தெலுங்கில் ஒரு ப்ரொடியூசர் இப்போ நானூறு கோடியை போட்டிருக்காங்க. ஸோ அடுத்து வந்து வேல்பாரி அப்படிங்கிற படத்தை எடுக்கிறதா ஒரு இதில் இருக்காங்க. பட்டு வேல்பாரிக்கு வேல்பாரி எடுக்கிறதுக்குள்ள ஒரு கெப்பாசிட்டி உள்ள டைரக்டர் தான், நல்லா பிரம்மாண்டம் நல்லா பண்ணுவாங்க. ஆனால் அதையும் எப்படி பண்ணுவார், சிக்கிட்டா இந்த மாதிரி பண்ணான்னு என்ன பண்ணுறது? ஆனால் கதை வேறு, சு வெங்கடேசனுடைய கதை அது. பட் அதை பார்க்கலாம், பொறுத்திருந்து பார்ப்போம். வேல்பாரி வருமா, ப்ரொடியூசர் சிக்குவாங்களா அப்படிங்கிறது தெரியல நமக்கு அந்த மேட்டரை. இந்த game changer படம் ரொம்ப உலக அளவில் ரிலீஸ் ஆகி எதிர்பார்க்கப்பட்டு ஒன்றுமே இல்லாத அளவுக்கு ஒரு படத்தை கொடுத்துருக்காங்க போது ரொம்ப வருத்தமாக இருக்குது. அது திரும்ப திரும்ப நம்ம அந்த விஷயத்தை நம்ம சொல்ல வேண்டியதாக இருக்குது. இதில் ராம்சரண் நல்லா பெர்ஃபார்மன்ஸ் வந்து பெர்ஃபார்மன்ஸ் நல்லா பண்ணியிருக்காரு, அதில் ஒன்றும் மாற்றம் இல்லை. எஸ் ஜே சூர்யா வாழ்ந்திருக்கார் அந்த கேரக்டரில். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா மற்ற ஆர்டிஸ்ட் ஜெயராமன் இருக்காங்க. அந்த ஹீரோயின் கிட்டத்தட்ட ராம்சரனுக்கு காம்பினேஷனே ஒர்க் அவுட் ஆகாத ஒரு ஹீரோயின் அது. எப்படி சொன்னே தெரில, எவ்வளோ அதை வந்து சொல்லப்போனால் ராம்சரனுக்கு அக்கா மாதிரி இருக்காங்க அந்த கேரக்டர்ஸ் பார்க்கும்போது.
அது கொஞ்சம் வருத்தமாக தான் இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு ரெண்டே முக்கால் மணி நேரம் படத்தில் வந்து ஒரு அஞ்சு சீனாவது நல்ல சீன் இருந்து கிளாப்ஸ் வாங்குறது மாதிரி இருந்திருந்தால் ரொம்ப நல்லா இருந்திருக்கும். பெருசாக சொல்லிக்கிறது மாதிரி இல்லை. ஏன்னா பார்த்த படங்கள் பார்த்த படத்தையே நம்ம திரும்ப திரும்ப பார்க்குறோன்னா எப்படி இருக்கும்? நீ டூ கே கிட்ஸ்லாம் இந்த கதை ஜோனெல்லாம் பார்க்க மாட்டாங்க, அவங்க எந்திரிச்சிட்டு போயிட்டே இருப்பானுங்க. தியேட்டர்லேயே பாதி பேர் ரெண்டு மூணு சாங், இந்த பிரம்மாண்டமான சாங்லாம் சொல்கிறாங்க இல்லையா, கிளாப்ஸ் சொல்லணும்னு சொல்லி சாங்லாம் வச்சு வெளில போகிறாங்க. இதெல்லாம் இந்தியன் டூவில் கமல் மனிஷா கொய்ராலே பண்ணிட்டாங்க அந்த மாதிரி சாங் சுச்சுவேஷன்ஸ். அது அதாவது சிவாஜி படத்தில் சொன்ன கதை, அப்புறம் இந்தியாவில் சொன்ன சின்ன சின்ன கதைகளாக நாட்டை உருவி உருவி அங்கங்கே அங்கங்கே பண்ணி பண்ணது வந்து பார்க்குறது ரொம்ப தொய்வாக இருக்குது. ஃபஸ்ட் ஹாஃப் அப்படி அப்படியே போகுது, இன்ட்ரோல் பேக் கொஞ்சம் சொல்லிக்கிறது மாதிரி இருக்குது. செகண்ட் ஹாஃப் வந்து அப்படியே போகுது. கிளைமாக்ஸ்லாம் வந்து நம்ப முடியவே இல்லை, அப்படியே வந்து கிளைமாக்ஸ் அமைச்சிருக்காங்க. ஒரு படத்துக்கு கிளைமாக்ஸ் உயிர்நாடி அங்கே உட்கார வைக்கலாம். செகண்ட் ஹாஃப் ரொம்ப ஸ்லோவாக அப்படியே போகுது. அது மேட்ரு. அதில் வந்து என்ன பிரம்மாண்டத்தை காமிக்கிறாங்கன்னா செட்டில் காமிச்சிருக்காரு. ஸ்டண்ட் காட்சிகள் வந்து ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. அந்த ஸ்டண்ட் மாஸ்டருக்கு ரொம்ப அப்ரிஷியேட் பண்ணலாம். ஆர்ட் டைரக்டர் ஒர்க் பியூட்டிஃபுல்லாக இருக்குது, கேமரா ஒர்க்கு நல்லா இருக்குது. மியூசிக் வந்து தமன், அது பெரிய அளவில் ஒன்று சொல்லிக்கிற மாதிரி இல்லை. ஆர்ஆர் வந்து ஒரே சவுண்டு, அந்த கங்குவாவில் வந்து சவுண்ட் மாதிரியே தான் வந்துக்கிட்டு இருக்கு. ஆர்ஆர் வந்து பெரிய லெவலில் அந்த அது ஒரு ஹீரோ வர்றாங்க அப்படின்னா அந்த பிஜிஎம் அந்த இதெல்லாம் பார்த்திங்கன்னா அப்படி அதிரணும். அந்த பிஜிஎம் ரொம்ப கிளாஸாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லணும். இது ஒரே பேட்டர்னில் போகுது. அது தமனும் பெரிய லெவலில் ஒன்று சொல்லிக்கிறது மாதிரி இல்லை. டைரக்டர் சங்கர் என்ன சொல்கிறது, நல்ல கதையை எடுத்துகிட்டு அவர் பண்ணியிருந்தாருன்னா கொஞ்சம் பேசப்பட்டிருக்கலாம். ஒரு சரி கதை தான் இல்லை, ஸ்க்ரீன் பிளேலையாவது அவர் இன்னும் கொஞ்சம் நல்லா அந்த ட்ரீட்மெண்ட்டை பண்ணியிருந்தாங்க அப்படின்னா அது இன்னும் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக விறுவிறுப்பாக போயிருக்கும். அது கதையும் சரியில்லை, ஸ்க்ரீன் பிளேயும் சரியில்லை. கிட்டத்தட்ட ஒரு ரெண்டே முக்கால் மணி நேரம் அதில் இருந்து ஒரு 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 தேர்ட்டி மினிட்ஸ் டியூரேஷனை கொஞ்சம் குறைச்சாங்கன்னா, ட்ரிம் பண்ணி கொஞ்சம் காமிச்சாங்கன்னா ஓரளவு கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக போகிறது மாதிரி தெரியும். சில பேர் வந்து சொல்லுவாங்க, நான் அஞ்சு தடவை பார்த்தேன், ஆறு தடவை பார்த்தேன், அவ்வளோ பியூட்டிஃபுல்லான படம்லாம் சொல்லுவாங்க இல்லைங்களா. அப்படி அஞ்சு தடவை ஆறு தடவை பார்க்குறவங்க வேணும்னா இந்த படத்தை போய் திரும்பி ஒரு தடவை பார்க்கலாம். ஏன்னா இந்த படம் வந்து ஏற்கனவே ஒரு நாலஞ்சு தடவை பார்த்த படங்கள் மாதிரியே தான் தெரியும் நமக்கு. ஏற்கனவே பார்த்த லிஸ்ட்டில் தான் வருது அது. அப்படி தான் இந்த game changer பண்ணியிருக்கார் சங்கர். மிகவும் எதிர்பார்ப்போட பிரம்மாண்டத்தோட ஒரு பெரிய சேஞ்சஸை உருவாக்கும் அப்படிங்கிற ஒரு டாக்கோடு வெளியிருந்திருக்கிற படம் இன்றைக்கி. ஆனால் எந்த டாக்கும் வரல, ராங் டாக் தான் போயிட்டுருக்கு, எந்த சேஞ்சஸும் வரல. கேம் ஓவர் அப்படிங்கிறது மாதிரியான ஒரு டாப்பிக்கு தான் போயிட்டுருக்குது. ஸோ எப்படிங்க இனி வந்து அடுத்து சங்கர் சார் பண்ணக்கூடிய படங்கள் வந்து, அதாவது எந்த ஹீரோக்களும் நீ திரும்பி சங்கர் சார் படத்தில் வருவாங்கங்கிறது தெரியல எனக்கு. நான் பார்த்து பிரமித்த ஒரு இயக்குனர் அவர் சங்கர் அவங்க. இன்றைக்கி இப்படி சில படங்கள் எடுக்கிற போது அவரை பற்றின சில விஷயங்கள் ரிவ்யூ நம்ம சொல்ல வேண்டியதாக இருக்குது. ஆனால் மேற்கொண்டு அடுத்து சில படங்கள் பண்ண போகிற இந்த மாதிரி பண்ணக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம பேசப்பட்டுட்ருக்கோம். நம்ம அதை இனி ஒரு நல்ல ஒரு மேட்டரை எடுத்துகிட்டு அழகான கொஞ்சம் லோ பட்ஜெட்டில் பண்ணி நல்ல படங்களை கொடு நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா மீண்டும் உங்களுக்குள்ள பேர் கண்டிப்பாக கிடைக்கும் அப்படிங்கிறத என்னோடய கருத்து. அது ஒரு நல்ல ஸ்கிரிப்டு வேணும் சார். ஃபஸ்ட் நீங்கள் இனிமேல் வந்து நீங்கள் உங்கள் கதையை எடுக்காதீங்க, நல்லா அந்த யூத்துக்கிட்ட வாங்க. இன்றைக்கி இருக்கிற அந்த டூ கே கிட்ஸ் வந்து நிறைய பேர் கதையை வச்சுட்ருக்காங்க. இன்றைக்கி பல்ஸ் அவங்ககிட்ட தான் இருக்குது. அந்த ட்ரெண்டிங்கை எடுங்க. நீங்கள் வந்து பிரம்மாண்டத்தை காமிப்பீங்க, நல்லா மேக்கிங் பண்ணுவீங்க, அதெல்லாம் வந்து எந்த குறையும் கிடையாது. ஸோ அந்த கதையில் மட்டும் கொஞ்சம் நீங்கள் வாங்கி அவங்கக்கிட்ட வாங்கி ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு படத்தை நீங்கள் கொடுங்க. சங்கர் அப்படிங்கிற பிராண்டட் நேம் என்றைக்குமே அழியாது. ரிவ்யூவும் உங்களுக்கு விமர்சனமும் நல்லா தான் வரும் அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து. மீண்டும் நீங்கள் அடுத்த ஒரு நல்ல படத்தை கொடுப்பீங்கன்னு நம்பிக்கையில் நான் அந்த ரிவ்யூ பண்ணியிருக்கேன்.